சட்டமன்ற உறுப்பினர் மொடக்குறிச்சி சட்டமன்ற உறுப்பினர் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய திருமதி சரஸ்வதி எம்எல்ஏ அவருடைய புதல்வி காலமானதை தொடர்ந்து அவர்களுக்கு ஆழ்ந்த இரங்கலையும் அனுதாபத்தையும் தெரிவித்துக் கொள்வதற்காக இங்கே நாங்கள் வந்திருக்கிறோம் அவர்களை இழந்து வாடும் அவருடைய குடும்பத்தார் அனைவரும் வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறோம் அன்னாருடைய ஆன்மார் சாந்தியடைய இறைவனை வேண்டுகிறேன் அதே நேரத்தில் பெங்களூரில் நடந்த பதினோரு பேர் கூட்ட நெரிசலிலே ஐபிஎல் கூட்ட நெரிசலிலே சிக்கி இறந்து போன பதினோரு பேர்களுக்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை அனுதாபத்தையும் தெரிவித்துக் கொள்வதோடு அதிலே ஒரு நபர் நமது ஊரை சேர்ந்த திருப்பூர் நகரை சேர்ந்த நமது காமாட்சி அவர்களை இறந்திருக்கிறார்கள் மிகவும் வருத்தமும் வேதனைக்குரிய செய்தியாக அமைந்திருக்கிறார்கள் கர்நாடக மாநிலத்தில் ஆளுங்கட்சியை சேர்ந்தவர்கள் சரியான முறையில் ஏற்பாடு செய்யாத விளைவாக பதினோரு பேர் இன்றைக்கு பள்ளி கொடுத்தனர் ஆனால் இதே போன்று இதைவிடவும் பத்து மடங்கு அதிகமாக மகாராஷ்டிரா மாநிலத்தின் பிரிக்க போட்டி ஒரு சிறு அசம்பாதி கூட நிகழாமல் நடத்தியது மகாராஷ்டிரா மாநிலத்துடைய பாரதிய ஜனதா கட்சியுடைய அரசு அன்றைக்கு இருந்தது அனுராக் தாகூர் அவர்கள் சேர்மனாக இருந்தால் நமது மதிப்புக்குரிய முருகானந்தம் நமது பொதுச் செயலாளர் முருகானந்தம் அவர்கள் கூட அதில் இருந்தார்கள் அது ஒரு அரசாங்கம் இந்த மாதிரி நிகழ்வுகள் நடத்தும் போது அது பாதுகாப்பாக நடத்த வேண்டும் என்று இந்த நேரத்தில் உங்கள் வாயிலாக நான் கேட்டுக்கொள்வதோடு தமிழக அரசாங்கத்தை பொறுத்த மட்டும் அதே மாதிரி சட்டம் ஒழுங்கு எங்கேயுமே சரியில்லை தருமபுரி மாவட்டத்தில் எஸ்பி அலுவலகத்துக்கு புகார் கொடுக்க சென்றவர் ஒரு விவசாயி விவசாயி வந்து அவருடைய பிரச்சனை காரணமாக மனு போக மகனும் மனு வாங்கவில்லை மனு வாங்காமல் அவர் தீக்குளிக்க முயன்றிருக்கிறார் ஆஸ்பத்திரியில் அனுமதியில் இருக்கிறார் ராஜா தோப்பு என்ற சேர்ந்தவர் அவருக்கும் அரசாங்கம் உரிய செலவுகளையும் அவருக்கு அந்த உதவித்தையும் வழங்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன் விவசாயிகளை பொறுத்த மட்டிலும் இந்த திமுக அரசு வஞ்சிக்கிறது காவிரி டெல்டா பகுதியை பொறுத்த மட்டிலும் டெல்டா விவசாயிகள் ஒரு தமிழ்நாடு கூட்டுறவு சொசைட்டி மூலமாக மேல் கொள்முதல் செய்யும்போது கிட்டத்தட்ட முன்னூறு நானூறு கோடி ரூபாய்க்கு மேல் அந்த நெல் கொள்முதல் பணம் வழங்கவில்லை என்று வரையிலும் அதில் அந்த விவசாய சங்கத்தைச் சேர்ந்த பி ஆர் பாண்டியன் அவர்கள் ஏற்கனவே மனு கொடுத்திருக்கிறார்கள் அதாவது இது திமுக அரசாங்கம் எதுக்கோ கார்பரேட் கம்பெனிக்கு கைகோர்த்து விட்டு விவசாயிகளை வஞ்சிப்பதாக சொல்லியிருக்கிறார்கள் காபிரி தொழுக்கா விவசாயிகளுடைய மட்டுமல்ல தமிழகத்தின் அனைத்து விவசாய மக்களையும் பாதுகாக்க வேண்டியது இன்னும் ஓராண்டு இருக்கிற திமுக அரசாங்கம் ஓராண்டு இருக்கும்போது ஒரு மாதம் இருந்தாலும் அவர்கள் இருக்கிற காலம் வரையிலும் இந்த அரசாங்கம் விவசாயிகளுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொள்கிறேன் வேல்முருகன் வந்து பேசியிருக்கிறாரா அது அவர்கிட்ட தான் நீங்கள் பார்க்கணும் என்னை பொறுத்தவரையில் யாரையும் யாரையும் தரக்கூடாமல் பேசக்கூடாது என்பதுதான் எங்களுடைய அதாவது பிரச்சனை வந்து வந்து அவ்வளவு இருக்காது அது அவங்க ரெண்டு பேருமே அப்பா மகன் அவர்களுடைய சொந்த பிரச்சனை அது அவர்கள் பேசி தீர்த்து கொள்ள வேண்டியது போக வேண்டிய அவசியம் திருமுட்டி சைனராமசாமி அதிமுக ஆர்எஸ் அவங்க தனிப்பட்ட முறையில் போயிருக்கிறாங்க அதற்கும் பாரதிய பாரதியனார் கட்சிக்கும் என்ன ஒரு சமாதான போக்கு எல்லா இடத்துலயும் இருக்க வேண்டியங்கறது தான் எங்களுடைய நோக்கம். சமாதானமா எல்லாரும் ஓரணியில் சேர்ந்து சமாதானமா இருந்து திமுகவை தோற்கடிக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம். ஆரம்ப காலத்திலிருந்து இன்னைக்கு இவ்வளவு பிரச்சனைகள் விவசாயிகளுக்கு பிரச்சனைகள் மக்களுக்கு மின் கட்டண உயர்வு சொத்து வரி உயர்வு சட்ட ஒழுங்கு பிரச்சனை இதெல்லாம் சிவகிரியில் மட்டும் பல்வேறு போராட்டங்களுக்கு பிறகு அண்ணாமலை அவர்கள் நேரடியாக அண்ணாமலை முருகானந்தம் ஜி கேஎஸ் எல்லோரும் போய் போராடிய பிறகு போராட்டம் நடத்திய பிறகு பத்தொம்போது பேர் பத்தொம்போது இப்போ கைது பண்ணியிருக்கிறாங்க அவர் சொல்லியிருக்கா ஏற்கனவே பத்தொம்போது குறை பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்போ நான் கேட்கிறேன் பிடிப்பட்டிருக்காரு அவர் வாக்குமூலம் கொடுத்திருக்காரு கொலைகளை வாக்குமூலம் கொடுத்திருக்காரு ஆனால் ஏற்கனவே கைது செய்யப்பட்டு உள்ள இருக்கிறாங்க அப்ப ஏற்கனவே கைது செய்யப்பட்டு உள்ள இருக்கிறவங்க நிரபராதிகளா காவல்துறை அவர்களை தவறான முறையில் கண்டுபிடிக்க வேண்டிய நோக்கத்தோடு அவர்களுக்கு அதை கொடுத்திருக்கிறார்களா என்று சிந்தித்து பார்த்தால் தவறான தவறே செய்யாத தண்டிக்கப்பட்டிருக்கிறார்களா இவர்கள் ஏன் இதுக்கு முன்பு கைது செய்யப்படவில்லை என்பதுதான் எங்களுடைய இது வந்து எப்படின்னா இன்னைக்கு இவ்வளவு பெரிய போராட்டத்துக்கு பிறகு எழுநூறு எண்ணூறு போலீஸ் காவல்துறை போலீஸ் எல்லாம் அங்கே போய் ஏதோ கண்டுபிடிச்சுன்னு சொன்னது பிறகு அவன் இப்போ தான் ஒத்துக்கிறான் நாங்க பத்தொம்பது குறைகளை பண்ணியிருக்கோம் அப்படி அப்ப இந்த பத்தொன்பது குறைகளை பண்ணி உண்மையான குற்றவாளி ஒத்து இருக்கிறவுடைய சூழ்நிலையில் இதே எதுவுமே பண்ணாமல் ஜெயிலுக்குள்ளேயும் கோர்ட்டுக்கும் அலைந்து கொள்ள கொண்டிருக்கக்கூடிய நிலைமை என்ன அப்போ இந்த அரசாங்கம் சரியான முறையில் காவல்துறை சரியான முறையில் நிர்வாகம் பண்ணவில்லை விசாரிக்கப்படவில்லை எப்படி அண்ணா பல்கலைக்கழகத்தில் சரியான முறையில் குற்ற பத்திரிகை தாக்கல் செய்யலையோ அதே மாதிரி தானே தமிழ்நாடு முழுவதும் இந்த நான்கு ஆண்டுகளில் இதுபோன்ற பிரச்சனைகள் தான் நடைபெற்று கொண்டிருக்கிறது

மிகப்பெரிய பசு தோலையாக மாறும் வந்து ஏற்கனவே அரசாங்கம் ஒரு முருகபக்தூர் மாநாடு போட்டியான திருப்பரங்குன்றத்தில் திருப்பரங்குன்ற மலையில் வந்து காலங்காலமாக நடைபெற்று வரக்கூடிய பழக்க வழக்கங்கள் அப்படியே இருக்கலாம் ஆனா நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நவாஸ் அவர்களும் சட்டமன்ற உறுப்பினர் அப்துல் சமத் அவர்களும் அங்கு போய் அவர்கள் போனதன் அடிப்படையில் எல்லோரும் விழித்துக் கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது அது சித்தேந்திர மலையாங்கிற பேரெல்லாம் எல்லாம் வேற வச்சுட்டாங்க அதை இதற்காக இங்கிலாந்துக்கு போய் காலத்திலே இந்த இங்கிலாந்துக்கு போய் இங்கிலாந்துல நீதிமன்றத்தில் தீர்ப்பு முருகளுக்கு மலையில முருகன் கடவுளுக்கு சொந்தவன் தீர்ப்பு வந்து அதன்போது ஒரு பிரச்சனை எழுக்கும்போது இதுக்கு முந்தையெல்லாம் யாரும் யாரும் பேசுனா கேட்டுட்டு பேசாம இருப்பான் இனிமேல் யாரும் அப்படி பேசுவதையோ அல்ல அவர்கள் உரிமை கொண்டாடுவதை யாரும் பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது அதனுடைய அடிப்படையில் இன்னைக்கு முருக பக்தர்கள் எல்லாரும் ஒன்று கூறவுடைய ஒரு இடமாக முந்தையெல்லாம் தெரியும் திருப்பரங்குன்றத்தில் நீசிவித்தால் முருகா திருத்தணி மலை மீது எதிரொலிக்குன்னு சொல்லுவாங்க இப்ப திருப்பரங்குன்றத்தில் நாங்கள் எல்லோரும் ஒன்று கூடினால் செயின்ட் ஜார்ஜ் கோட்டையில் அது எதிரொலிக்கும் வரும்போது பொறுத்து இருந்து பாருங்க எல்லோரும் சமாதானம்னா எல்லாரும் அடங்கும்